ஏங்க இவ்வளோ குத்துலாம் குத்தி இது பண்ணால் லேட் ஆகும். நீங்கள் இங்கே கத்திரிக்கோல் இருக்கு பாருங்கங்க.
ஏன்? ஏன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் பொங்கலுக்கு தயார் நிலையில் உள்ளோம். அங்கே வந்து படுதா, அதாவது மறைப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க பொங்கல் விடுவதற்கு. நான் வந்து பூ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பூ விற்கிற விலைக்கு நம்ம கடையிலலாம் வாங்கி கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம வீட்டிலேயே தான் இருக்கா பூவு, அதெல்லாம் வாங்கி அழகாக டெக்கரேஷன் பண்ணிடலான்ட்டு பூ பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிள்ளையாருக்கு வந்து தும்பைப்பூ, தும்பைப்பூனா அந்த குட்டியாக நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் மோதிரப்பூ மாதிரி ஒன்று இருக்கும்ல, வாங்க காட்டுறேன். அது நம்ம கொல்லையில் இருக்குது. நான் ஒரு செடி பறிச்சுட்டு வந்து இதுக்காகவே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து தும்பைப்பூ, அதாவது பிள்ளையாருக்கு உகந்த பூன்னு சொல்லுவாங்களே அந்த பூ. இதை பறிச்சுட்டு வந்து நான் செடி வேரோட பிடுங்கிட்டு வந்து நான் இப்போ நட்டு வச்சு இது துளுத்துருக்கு. பிள்ளையாருக்கு வந்து நம்ம படைக்கும் போது அருகம்புல், இந்த பூவு அதெல்லாம் வச்சு படைச்சா அவருக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும் இந்த பூலாம். அவ்வளோதான், நம்மளுக்காகவே ஒன்று ரெண்டுமா பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. அம்மாடி, எப்போதுமே வருஷம் வருஷம் வந்து இந்த இடம் தான் சாமி வைக்கிற இடம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் குட்டி சாமிக்கு மஞ்சள் வைக்கணும். இதெல்லாம் நாங்கள் பொங்கலுக்கு இப்போ 3 டைம் இருக்கு இந்த தடவை. காலையிலேயே சூரிய பொங்கல் விடுவாங்களா, அது நம்ம விடலை. அதுக்கப்புறம் வந்து 8:30 to 8:30, 6 to 8:30ன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு டைம் இருந்துச்சு. அப்புறம் 10:30, 10:35 to 12 ஒரு டைம் இருந்துச்சு. நம்மளுக்கு இந்த டைம் கரெக்டாக இருக்கு. ஏன்னா பொறுமையாக எல்லாத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்யலாம் அப்படின்ட்டு இந்த டைமை சூஸ் பண்ணி செய்கிறோம். அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மஞ்சளாக. அதுக்கப்புறம் கோலம் விட வேண்டியதுதான். காற்றுல விடவே முடியல, பறக்கு. நம்ம ஒரு பக்கம் விட்டா அது ஒரு பக்கத்துக்கு போகுது. அவ்வளோதான்ப்பா, எல்லாத்துலேயும் மஞ்சள் வச்சாச்சா. இப்போ வந்து அடுப்பு கட்ட போகிறோம். அடுப்பு வந்து நம்ம இந்த கல் இருக்குல்ல அந்த வாட்டத்திலேயே வைக்கணும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இந்த கல்லை வந்து இப்படி வைக்கணும். அவ்வளோதான், அடுப்பு வந்துருச்சா? அதே மாதிரி இந்த கல்லை தூக்கி இங்கே வைக்கணும். காற்று என்ன இப்படி அடிக்குது? அதுதான், இந்த கல்லை இங்கே வச்சுட்டு இந்த கல்லை இப்படி வச்சிடணும். ம் ம்
இந்த கல் மேலே இந்த கல் இந்த அந்த கல் இந்த கல் இந்த கல்
கரெக்டாக இருக்கா? எந்த கல்?
இந்த இருக்குல்ல.
இதுவா? ம் இங்கே கொண்டா.
ஆ
ஏன் ஏன் அப்படி கட்ட முடியாதா? 10:31ஆ? இன்னும் 4 நிமிஷத்துல பொங்கல் வைக்க ஆரம்பம் பண்ணலாம்.
நீ என்ன கவட்டை தலை விட்டு எட்டி பாரு.
இல்லை, மணி வந்து 10:31. கரெக்டாக 10:35க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கரெக்டாக இருக்கும்ல?
அடாக்கா நிற்கிது.
ம், அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், பொங்கல் குடிசை ரெடி. நீங்கள் என்னங்க இது எங்கே இருக்கு? அது அங்கே அப்படி வச்சா நிற்கும்.
இல்லை திடுக்குன்னு பானை மரம் விழுந்துட்டா அதுக்கு தான்.
அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான். இதில் வந்து இப்போ இந்த அடுப்பில் வந்து கோலம் போடணும். மணி தண்ணி ஓடி போய் தலைவாழையில ஒன்று படைக்கிறதுக்கு அதை அரிஞ்சிட்டு வா. அவ்வளோதான், சிம்பிளான கோலம் ரெடி. இப்படி இப்படிமா இப்படிமா. அவ்வளோதான்ப்பா, டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வண்டி நிற்காது. அவ்வளோதான். இப்போ மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தை கட்ட போகிறோம். என்ன படுபயங்கரமாக இருக்குது.
அத்தனை நாள் நான் பொண்ணை வச்சுட்டு நார் மாரி இழுத்துட்டு கிடப்பேன்.
ஆமாம், இதை நம்பி விவசாயம் இருக்குல்ல. என்ன ரொம்ப பெருசாக இருக்காங்க.
அது கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக தான் இருக்குது. இது என்ன பத்தாது போல இருக்கே.
இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவேன்?
மஞ்சத்தூள் பேக்கெட்டில் இருக்கலாமா, அதை எடுத்துருவா. அவ்வளோதான். இப்போ இலையை எப்படி போடணும், எப்படி போடணும். வரேன். இதுதான் வந்து பிள்ளையார், நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம்ல அது. அதை எடுத்துருவா.
எப்படி
அவ்வளோதான் பிள்ளையார். எங்கே ஒரு ரூபா காசு வச்சனே. அவ்வளோதான். தும்பப்பூ, அருகம்புல் எல்லாம் போட்டாச்சு. ஒரு ரூபா காசும் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம். காற்றுல அடுப்பு எப்படி எரிய போகுதுன்னு தான் தெரில. இதுதான் நம்ம சாணத்தில் வைக்கக்கூடிய பிள்ளையார். ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கிற பிள்ளையார். 3 உருண்டை இப்படி வைக்கணும். அவ்வளோதான். இது எப்படி ரொம்ப பெருசா இருக்குங்க பூவு.
என்னது? சின்ன போய் எவந்தி போய்ண்ணா வைமா அப்படியே.
எடுத்துட்டு வந்துட்டியாம்மா? இங்கே வைம்மா. இது வந்து நம்ம கோலம் போடும்போது சாணி தட்டி வைப்போம்ல, அந்த வரட்டி ராட்டி. காற்று ஒன்றும் தாங்கிக்க முடியல. சும்மா நாள்லயே சுருட்டி வாரி அடிக்கும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் கூட சூறாவளி காற்று மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி தான் பானை பொங்க போகுதுன்னே எனக்கு தெரியல. தணல் உரைக்க மாட்டேது. தணல்லாம் அங்கே போதுங்க.
இருக்கு.
மஞ்சள் கொத்து வெந்து இழைச்சி போட்டுக்க தான் வரும் போல இருக்கு.
அதான் அழைச்சி போடுவாங்க.
அது காய வச்சு பதப்படுத்தி கொடுப்பாங்க. அடுப்பில் அரிசி போடுற வரைக்கும் அது பக்கத்தில் நின்னாதான் அது அரிசி போடுற வரைக்கும் இல்லை, அது இறக்கி அந்தாண்ட வைக்கிற வரைக்குமே கொஞ்சம் மனசு படபட படபடன்னு இருக்கு.
அது தணல் உரைக்கல பாரு.
தணல் உரைக்கல, கல்லும் உயரமா இருக்கா, காற்று வந்து அங்கே பாருங்க.
காத்து அங்க
இந்த காற்று அடிச்சா நான் என்ன பண்ணுவேன்? அப்படியே சுழட்டி சுழட்டி அடிக்குது, பானையே தூக்கிட்டு போல இருக்கு, அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு காற்று. என்னால் இதை சரியாக வீடியோவே எடுக்க முடியல. எனக்கு நினப்பு ஃபுல்லாக இந்த 2 பானையிலையுமே தான் இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. தணல் ஒரு இடமா எரிஞ்சாதானே தணல் உரைக்கும். பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போகுது.
வழி இருப்பாங்க ஸ்கூல்ல.
ரெண்டுத்துலேயுமே ஈக்குவலாக தான் எரியுது அடுப்பு. ஆனால் வந்து பொங்குறது என்னமோ சக்கரை பொங்கல் தான். பொங்குது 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 பொங்குது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஆ வா வா காவியா வா, அரிசி போடுங்க. நீ பொம்பளை தான் ஃபர்ஸ்ட், பொண்ணுங்க தான் ஃபர்ஸ்ட். அப்படியே ஒரு கை குனிஞ்சு போடணும், ட்ரெஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு குனிஞ்சு போடணும். ம் ம் போடு, கிட்டக்க போ. போ, கண்ணு எரிச்ச. இந்த ம் ம்
காய எல்லாத்தையும் போட்டுமா?
ம் வழிச்சு போடு. இந்த அப்படியே ஊத்திரு, ஊத்துறதுல தண்ணி எல்லாத்தையும் ஊத்து.
இப்ப நாங்களாம் போடக்கூடாதாம்மா?
இரு, அவனுக்கு கொஞ்சம் கொடு. இந்தா.
வேணாம் வேணாம், எனக்கு செய்யுங்க.
வா வா. ம். இது வந்து கதம்ப சாம்பாருக்கு இப்போ அரிஞ்சிக்கிட்டு இருக்க. உள்ள வந்து பருப்பு வேக போட்டுட்டேன். இந்த காற்றை நம்பி இதில் வந்து நம்ம சாம்பார் வச்சோன்னா அது ஒன்றும் செல்லுபடி ஆகாதுன்னு உள்ள பருப்பு வேக போட்டாச்சு. இது எப்படி வைப்போம்னா, நம்ம இப்போ இந்த காய்கறிலாம் இருக்குல்ல, கலப்பு காயாக வாங்குவோம்ல, இந்த அவரைக்காய், கொத்தரங்காய், நாட்டுக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பக்கிழங்கு, அந்த மாதிரி கருணைக்கிழங்கு அப்படின்னு இருக்குல்ல, அதெல்லாம் எல்லாத்தையுமே அரிஞ்சு போட்டு அந்த சாம்பார் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வெள்ளை சாதம் வந்து அப்படியே காலி ஆகிடும். சக்கரை பொங்கல் 3 நாள் வரைக்குமே அப்படியே தான் கிடக்கும். கொஞ்சம் கூட ஒரு வீடியோ எடுக்கணும்.
அங்க போய் உட்காந்து பக்கத்துல போய்
அதுக்கப்புறம் இது எப்படி நான் வைப்பேன் அப்படின்னா, பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் இது பண்ணிட்டு இந்த காயும் அரிஞ்சு போட்டு அதிலே நல்லா வேக வச்சுட்டு, பெருஞ்சீரகம் அப்புறம் வந்து ஜீரகம் லைட்டாக சேர்த்துக்கிட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட வச்சு, மிளகா, காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதை போட்டு வெறும் சட்டியில் அப்படியே லைட்டாக வறுத்து விட்டுட்டு அப்படியே ட்ரையாக அதை பவுடராக அடிச்சுக்கணும். இந்த சாம்பார் கொதிக்கும் போது அதில் தூக்கி இந்த பொடியை போட்டுட்டா அப்படியே கம கம கமன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த சாம்பார் வைக்கும் போது காட்டுறேன். ஏன்னா இந்த பொங்கல் வேலை இதெல்லாம் அரியிறது தான். இதுக்கப்புறம் டைமுங்கிறது சுத்தமாக கிடையாது.
ஒரு கால்வாய்க்கு வைக்கிற விரவு மாரி வச்சிருக்க.
உண்மைதான், ஒரு ஊருக்கே சோறாக்கி பொங்கி போட்டுடலாம் அந்த அளவுக்கு ரெண்டும் பொங்குறதுக்குள்ள அவ்வளோ விரவை வாங்கிடுச்சு. அது வெண்பொங்கல் வந்து பொங்கி முடிஞ்சிருச்சு. சக்கரை பொங்கல் வந்து இறக்க போகிறேன். வெண்பொங்கல் பொங்குனாலுமே அதை வந்து ஃபஸ்ட்டு இறக்கக்கூடாது, நம்ம சக்கரை பொங்கலை தான் இறக்கணும். விறகெல்லாம் எடுத்து வெளில வச்சுட்டேன். இப்போ சக்கரை பொங்கலை இறக்கிட்டு நம்ம வெண்பொங்கலை இறக்கிக்கலாம்.
பைக்
இங்கே பாருங்க, சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இன்னும் இதில் நான் வந்து நெய், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை அதெல்லாம் போடல. ஏலக்காய் மட்டும் போட்டு பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு நான் போடுவேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை கொடுத்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் அந்த சர்க்கரையெல்லாம், அதாவது வெல்லம்லாம் மெல்ட் ஆகட்டும். அவ்வளோதான், பொங்கல் ரெடி. இறக்கலாமா? ஆஹா, வெறும் முந்திரியாக மிதக்குது. இறக்கிடலாம்.
கடைசி வரைக்கும் இந்த வேஸ்ட்டே விட மாட்டேன். அம்மாடி அம்மாடியே ராசாத்தி, இதெல்லாம் செத்த ஏடுறா. இந்த தணல்ல இருக்கிறது மயக்கமாக வரா மாதிரி இருக்கு. இந்த சட்டி வந்து இது நம்ம சாம்பார் வைப்போம்ல, அதுக்கு புது சட்டி. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு சட்டி மட்டும் வாங்கி சேர்த்துக்கிறோம். நம்ம அரிஞ்ச காயெல்லாம் இதில் போட்டுட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதான். மணியண்டா வெத்தலை பாக்கு எடுத்துட்டா? வெத்தலை பாக்கு விளக்கு அணையக்கூடாதுங்கிறதுக்காக குண்டானை வச்சு கவுத்து வச்சிருக்கோம். அப்பயுமே அப்படி இப்படின்னு தான் இருக்கு. தேங்காய் பாடு பெரும்பாடா இருக்கு.
இளங்காயை வெட்டினீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
இளங்காய் அது. அப்பாடி எவ்வளோ தண்ணி
அதுலயும்
எதுலேயும் ஃபுல்லாக இருக்கு. வைய வருது வைய வருது வாங்க. சூரிய பகவானுக்கு.
அது சூரிய பகவான்.
நான் போய் இந்த கையை வலிக்குது.
ம் அடுப்புல ஏறி ஏறினா எரியல, இதுல எப்படி எரியுது பாருங்க இப்ப. ஐயோ வா, இப்படி வா, இப்படி போகணும். இருங்க இருங்க, பொறுமை பொறுமை பொறுமை. துள்ளுறாங்க. ரோடு பார்த்து வரணும். இந்த வா சாண்டி, நீனு வா. வா வா வா. பில்லு மேயுமா என்னன்னு தெரியலையே.
சும்மா கொண்டு போய் அங்கே கட்டு,
பாலை குடிச்சிட போகுது அது வேற. பத்தியா? வா
அங்கே கொண்டு போ, அப்படி கொண்டு போ.
இங்க வா.
இது எங்க வீசுக்கு மாட்டிட்டா இருக்கு.
அது எங்க ஏறி போய் நிக்குது? கொஞ்சம் கீழே இறக்கி கட்டுங்க,
புரியல.
கீழே இறக்கி கட்டுங்கண்ணா. பிடுங்கிட்டு போனதுன்னா நீங்கள் தான் அங்கேருந்து குண்டாங்குறையா ஓடியாரணும்.
அதே பாலை குடிச்சிட்டு வரேன்னா
சூரியன் மேற்க போனதுக்கு அப்புறமும் கிழக்கிலிருந்து ஒளி வீசுது, அது என்னவா இருக்கும்?
உன் மூஞ்சி உடைப்படும்.
சும்மா பல பல பலன்னு வீசுதுங்க.
இங்க
வரேன் இருங்க. ரோடே என்னை பார்த்து சிரிச்சுட்டு போகுது, இந்த அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. என்னோட பொங்க பானையை காட்டல, ஷார்ட்ஸில் தானே பார்த்துருப்பீங்க. இந்த இருக்கு பாருங்க. ஆனால் இந்த கோலத்தை பார்த்து யாருக்கும் அழைக்க மனசு வரல. ஆ இல்லை, நீங்கள் நான் இதான் சொன்னேன்னு அந்த சாக்கில் ரெண்டு வீலை எடுத்து ஏற்றுனீங்கன்னு வச்சுக்க உதச்சிருவேன். இல்லை, எல்லாம் பார்க்குறாங்க, ஓ இந்த அக்கா சொல்லிடுச்சு நம்ம இப்படி அப்படி போயிட்டு கோலத்தை அழைச்சி விட்றோம் அப்படின்னு. இங்கே வாங்க. ஏன்
அது வாசல்ல போய் நேரா வைப்போம்.
அது கொஞ்சம் தானே இருக்கு.
அவங்க துணியை அப்படி உண்டு கிடக்கு பாரு.
ஆ துணியெல்லாம் உழுந்து தான் கிடக்கு. இப்போதான் காய போட்டேன். ஓகே, இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பொங்கலும் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நேற்று காய வச்ச துணி, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போ காய வச்சதை இங்கேயே போட்டேன். மாடியில் போட்டால் நம்மளுக்கு செட்டே ஆக மாட்டேது. மேலே போய் எடுக்கிறதுக்கு கீழே வர்றதுக்கு, அதுவும் கீழே தான் விழுந்து கிடக்கு. இந்த வாஷிங் மிஷினு இதை பற்றி ரிவ்யூ கேட்டீங்க. இப்போ தான் வாங்கினோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 5-6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. இது வந்து LG 10 kg weight இது. அவ்வளோதான், 10 kg weight. இது பற்றி என்னென்னா, இல்லை ஹாட் வாட்ரு அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்லாம் நிறையா இருக்குது. ஒய்ஃபையும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து டேரெக்டாக தான் இது பண்ணுவோம். அந்த ஒய்ஃபை கீஃபைலாம் எங்களுக்கு செட் ஆகாது. யார் வேணால் பிள்ளைங்க வேணால் போட்டுட்டு போயிடலாம். ஆனால் நல்லாயிருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம்னா ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். இது துவைக்கிறதுக்கு பதிலாக நம்மளே 2 குமுறு கும்மி போட்டுடலாம். ஆனால் நான் ஆஃப் அன் ஹவரில் கொஞ்சம் குயிக்காக துவைக்கணும்னா ஆஃப் அன் ஹவர் ஆப்ஷனும் இருக்குது. இதில் நிறையா ஆப்ஷன் இருக்குது. நான் அதெல்லாம் நின்னதே கிடையாது. கொஞ்சம் ஹீட் பண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் அழுக்கெல்லாம் போட்டு தேய்ச்சி எடுக்கணும்னா 1.5 மணி நேரம் கரெக்டாக ஆகும். அவ்வளோதான் இதோட இது. இது வேணும்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம வந்து மயிலாடுதுறையில் தான் வாங்கினேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போகி வீடியோவும் பார்த்துருப்பீங்க, பொங்கல் வீடியோவும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். டாடா.